பழமொழிகள்: தங்கச் செருப்பானாலும் தலைக்கு ஏறாது. தீயில் இட்ட நெய் திரும்ப வராது. நாடு கடந்தாலும் நாய் குணம் போகாது. தேரோடு போச்சுது திருநாள் தாயோடு போச்சுது பிறந்தகம். தெய்வம் காட்டுமே தவிர ஊட்டாது. செத்த பிணத்திற்கு அருகே இனி சாகும் பிணம் அழுகிறது. கறந்த பால் காம்பில் ஏறாது. கடலைத் தாண்ட ஆசை உண்டு கால்வாயைத் தாண்ட கால் இல்லை. கரும்பு கசப்பது வாய்க்குற்றம். கடன் வாங்கிக் கடன் கொடுத்தவனும் கெட்டான் மரம் ஏறிக் கை விட்டவனும் கெட்டான். காட்டிலே செத்தாலும் வீட்டிலேதான் தீட்டு. கூப்பாட்டால் சாப்பாடாகுமா? எரிகிற வீட்டை அவிக்கக் கிணறு வெட்ட நாள் பார்த்தது போல, கும்பிட்ட கோயில் தலைமேல் இடிந்து விழுந்தது போல சில்லறைக் கடன் சீரழிக்கும். சொப்பனம் கண்ட அரிசி சோற்றுக்கு ஆகுமா? உறவு போகாமல் கெட்டது கடன் கேளாமல் கெட்டது. எத்தனை பெரிய உண்மை! போய் வந்து கொண்டிருந்தால் தான் உறவு நிலைக்கும். கொடுத்த கடனைக் கேட்டுக் கொண்டே இருந்தால் தான் திரும்பக் கிடைக்கும். அடிநாக்கில் நஞ்சும் நுனி நாக்கில் அமிர்தமுமா? ஆனை இருந்து அரசாண்ட இடத்தைப் பூனை இருந்து புலம்பி அழுகிறது. அறப்படித்தவன் அங்காடிக்குப் போனால் விற்கவும் மாட்டான் வாங்கவும் மாட்டான். உள்ள பிள்ளை உரலை நக்கிக் கொண்டிருக்க மற்றொரு பிள்ளை திருப்பதிக்கு நடக்கிறாள். மற்றொரு பிள்ளைக்கு திருப்பதிக்கு நடக்கிறாள். இருக்கிற குழந்தைக்கு சோறு போடாமல் அது உரலில் ஒட்டிக் கொண்டிருக்கும் தானியத்தை நக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தலைமையில் அடுத்த பிள்ளை வேண்டும் என்று திருப்பதிக்கு வேண்டிக் கொண்டு நடக்கிறாளாம். இப்படியும் இருக்கிறார்கள். இறுகினால் சளி இளகினால் கூழ். ஊன்றக் கொடுத்த தடி மண்டையைப் பிளந்தது. யாருக்கு உதவுகிறோம் என்று சிந்தித்து உதவாவிட்டால் இப்படித்தான். எடுப்பது பிச்சை ஏறுவது பல்லாக்கு. எட்டிப் பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன? எட்டிப் பழுத்தாலும் அதன் கசப்பால் சாப்பிட உதவாது. கஞ்சனுக்கு எத்தனை செல்வம் வந்தாலும் அதில் யாரும் பலன் அடைய முடியாது. அதை வேணா சொல்லு. விசாரம் முற்றினால் வியாதி. பையமென்றால் பனையையும் வெல்லலாம். காற்றில்லாமல் தூசி பறக்காது. பண்ணின புண்ணியம் பலனில் தெரியும். நாம் அனுபவிக்கும் பலன்களை பார்த்தாலே சேர்த்திருக்கும் புண்ணியம் எவ்வளவு என்பது தெரிந்துவிடும். பிடித்த கொம்பும் ஒடிந்தது மிதித்த கொம்பும் முறிந்தது. துரிஷ்டம் எப்படியெல்லாம் சோதிக்கிறது என்பதற்கு அழகான பழமொழி. ஒரு மரத்தில் ஏறி ஒரு கொம்பை பிடித்து கொள்ளும் போது அது ஒடிந்து போக கீழே விழாமல் இருக்க இன்னொரு கொம்பில் காலை வைத்து ஊற்றினால் ஊன்றினால் அந்த கொம்பும் முறிந்தால் எப்படி இருக்கும்? பாடுபட்டு குத்தினாலும் பதலில் அரிசி இருக்காது.
இட்டதெல்லாம் பயிராகாது, பெற்றதெல்லாம் பிள்ளையாகாது. கடைந்த மோரிலே குடைந்து வெண்ணெய் எடுப்பான். தயிரில் வெண்ணெய் எடுத்த பிறகு தான் மோராகிறது. அந்த மோரிலே மீண்டும் வெண்ணெய் எடுக்க அளவு சம அள வெண்ணெய் வெண்ணெய் எடுக்கும் அளவு சாமர்த்தியம் வாய்ந்தவர்களை பற்றி இந்த பழமொழி சொல்கிறது. வாங்குகிற கை அலுக்காது. வாங்கி கொண்டே இருப்பவர்களுக்கு அலுப்பே இருக்காது. அடுத்த வீட்டுக்காரரே பாம்பை பிடிங்க பாம்பை பிடியுங்க, அது அல்லித்தண்டு போல ஜில்லென்றிருக்கும். உயிரோடு ஒரு முத்தம் தராதவன் செத்தால் உடன்கட்டை ஏறுவாளா? ஐயா சாமிக்கு கல்யாணம், அவரவர் வீட்டில் சாப்பாடு. அவனே இவனே என்பதை விட சிவனே சிவனே என்பது நல்லது. அன்பான சிநேகிதனை ஆபத்தில் அறி. ஆகிறவன் அரைக்காசிலும் ஆவான், ஆகாதவனுக்கு ஆயிரம் கொடுத்தாலும் விடியாது. ஆயிரம் உடையான் அமர்ந்திருப்பான் அரை.